நமஸ்தே. Sri Paramjyothi Bhagavathi பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் கோயம்புத்தூரைச் சேர்ந்த உஷா ஸ்ரீதர். ஹோமங்களும் சடங்குகளும் அன்றாட வழக்கத்தின் ஒரு பகுதியாக இருந்த ஒரு குடும்பத்தில் வளர்ந்ததால் பகவத் தர்மத்தில் செய்யப்படும் ஹோமங்களைக் கண்டு நான் வியந்தேன். மந்திரங்கள் மிகவும் துல்லியமாக உச்சரிக்கப்பட்டன, கிரியாக்கள் மிகவும் கவனமாக நிகழ்த்தப்பட்டன என்பதும் ஒரு திகைப்பூட்டும் அனுபவமாக இருந்தது. எல்லாவற்றிலும் மிகவும் ஈர்க்கக்கூடியது பங்கேற்பாளர்களுக்கு நடந்த பிரம்மாண்டமான அற்புதங்கள். எனது முதல் ஹோம அற்புதம் மூலமந்திர ஹோமத்தில் பிரார்த்தனை செய்தபோது எங்கள் வீடு ரூபாய் ஒரு கோடிக்கு விற்கப்பட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தபோது நடந்தது. அதுவரை எங்களுக்கு ரூபாய் எழுபது லட்சம் வரை சலுகைகள் இருந்தன. ஹோமத்தில் எங்கள் பிரார்த்தனைகளுக்கு பிறகு எங்கள் வீடு சரியாக ஒரு கோடிக்கு விற்கப்பட்டது. அப்போதிருந்து நாங்கள் அனைத்து ஹோமங்களிலும் தவறாமல் பங்கேற்க தொடங்கினோம். எங்கள் மகள் CA ஃபவுண்டேஷன் தேர்வு எழுதியிருந்ததால் அதன் முடிவுகளை பற்றி நாங்கள் கவலைப்பட்டோம். என் மகளின் கல்வி வெற்றிக்காக நவராத்திரி ஹோமத்தில் பிரார்த்தனை செய்தோம். ஹோமங்களில் பெற்ற ஆசிகளால் அவள் முதல் முயற்சியிலேயே தேர்வில் தேர்ச்சி பெற்று அகில இந்திய அளவில் இருபத்தி மூன்றாவது இடத்தை பிடித்தாள். அடுத்த இரண்டு நிலை சிஏவை வெற்றிகரமாக தயார் செய்து தேர்ச்சி பெற அவளுக்கு மேலும் ஆசீர்வாதம் கிடைத்தது. விப்ரோவில் இடம்பெற விரும்பி ஹோமத்தில் அதற்காக சங்கல்பம் எடுத்தாள். ஹோமங்களின் சக்தி வாய்ந்த அருளால் அது சாத்தியமாகி அவளுக்கு பெங்களூருவில் உள்ள விப்ரோவில் வேலை கிடைத்தது. இப்போது அவள் பெங்களூரில் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் பணிபுரிகிறாள். எங்கள் மகளுக்கு பொருத்தமான திருமண துணையை தேடத் தொடங்கிய போது அவளுடைய ஜாதகத்தில் ராகு கிரகத்தின் பாதிப்பு இருப்பதாகவும் அவளுடைய திருமணம் தாமதமாகும் என்பதையும் அறிந்தோம். அனைத்து கிரகங்களையும் திருப்திப்படுத்தி நவராத்திரி ஹோமத்தில் பிரார்த்தனை செய்த பிறகு எங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறின. அவளுடைய திருமணம் மிகவும் அற்புதமாக நடந்தது. அவளுடைய கணவரும் இப்போது Sri Paramjyothi Bhagavathi பகவானின் தீவிர பக்தர். அவளுக்கு ஒரு அழகான நட்சத்திர குழந்தையும் பிறந்துள்ளது. ஹோமத்தில் நிரந்தர உறுப்பினர்களாக பங்கேற்ற பிறகு எங்கள் சொந்த தொழிலிலும் எங்கள் மருமகனின் கூட்டு நிதியுதவி வணிகமான மிலாபிலும் கணிசமான வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. எங்கள் மருமகன் தனது தொழிலுக்காக ஏராளமான விருதுகளையும் பாராட்டையும் பெறுகிறார். ஃபோர்ப்ஸ் இந்தியா விருது, புதிய தலைமுறை சேனலில் தமிழன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விருது இவையெல்லாம் அவர் பெற்றுள்ளார். எங்கள் ஹோம சங்கல்பங்களில் பெரும்பாலானவை அடுத்த ஹோமத்திற்கு முன்பே நிறைவேறும். எங்கள் உடல் நலம், எங்கள் பேரக்குழந்தை, கோயம்புத்தூரில் உள்ள எங்கள் பென்ட் ஹவுஸ் அபார்ட்மெண்ட், சில நிலங்கள் மற்றும் வாங்கப்பட்ட சொத்துக்கள் அனைத்தும் ஹோமங்களின் வரங்கள். கடந்த ஆண்டு ஒரு புதிய வேலை வாய்ப்புக்காக என் மகளின் பிரார்த்தனை நிறைவேற்றப்பட்டது. அவர் தற்போது வீர்சா டெக்னாலஜியில் துணை நிதியாளராக வீட்டிலிருந்தே வேலை செய்கிறார். அன்புள்ள Sri Paramjyothi Bhagavathi பகவான், எங்களை உங்கள் தெய்வீக அரவணைப்பில் இணைத்து எங்கள் குடும்பத்தின் மீது உங்கள் நேசத்திற்குரிய ஆசீர்வாதங்களை பொழிந்ததற்கு மிக்க நன்றி.